பாய், இன்னைக்கான டாபிக் வந்து வீட்டில் வளர்க்கக்கூடாத செடிகள். ரெண்டே ரெண்டு செடி இது வீட்டில் கண்டிப்பாக வளர்க்கக்கூடாது அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
ஆனால் நீங்களாக விதைக்கிறீங்க அப்படின்னா உங்களை நீங்களே சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிற கதை அது. நீங்களே கசப்பு தன்மையை உங்கள் வீட்டில் வாசல் முன்னே விதைக்கிறீங்க.
விதைச்சிடுறோம்.
இதுதான் உண்மை. புரியுதுங்களா? நீங்கள் கையில் நார்மலாக போட்டால அந்த இடத்துல புண்ணே வந்துடும் அந்த பால் பட்டா, தெரியுமா?
ஆமாம் ஆமாம், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்
ஏன்னா அந்த செடி வளர்க்கணுமா வளர்க்கக்கூடாதுன்னா இயற்கையாக வளர்ந்துருச்சுன்னா அதுவே நான் எடுத்து போட்டுருங்கன்னு சொல்லுவேன். பள்ளம் போட்டு தண்ணி எடுக்கிறது, மண்ணை அடிக்கிறது, மண்ணை வெட்டுறது, மண்ணை விற்கிறது.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் வந்து வீட்டில் வளர்க்கக்கூடாத செடிகள். ரெண்டே ரெண்டு செடி இது வீட்டில் கண்டிப்பாக வளர்க்கக்கூடாது அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
வளர்க்கக்கூடாத செடிகளில் பார்த்தீங்கன்னா நிறைய செடிகள் இருக்குமா.
ம்
அதில் முக்கியமாக முன்வாசலில் செடி வளர்க்குறதுல முன்வாசல் இருக்குது, பின்வாசல் இருக்குது.
ம்
வாஸ்து பிரகாரம் நிறைய செடி இருக்குது.
ம்
சில வாஸ்துக்கு செடி வந்து பின்னாடி தான் வைக்கணும், சில வாஸ்து செடி வாசலில் முன்னாடி வைக்கணும். ஏன்னா காலைல வரும்போது லக்ஷ்மி வரும்போது பர்க்கத் வரும்போது சில வாஸ்து தான் வரும். புரியுதுங்களா? ஸோ சிலதுக்கு அதை நிறைய வீட்டில் பேசலாம், நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் கேட்டதுக்கு ரெண்டு ஒரு எந்த செடி வைக்கக்கூடாதுன்னா அதில் முக்கியமாக ரெண்டு செடி இருக்குது.
வைக்கக்கூடாது. ம்
இப்போ நார்மலாக நிறைய வைக்கிறாங்க, நிறைய வைக்க மாட்டாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. ரெண்டே செடி தான். ஒன்று முதல்ல கசப்பு சம்மந்தப்பட்ட செடி நீங்களாக விதைக்கக்கூடாது.
கசப்பு சம்மந்தப்பட்ட செடி.
கசப்பு சம்மந்தப்பட்ட செடி நீங்களாக விதைக்கக்கூடாது.
ஓகே. ம்
இயற்கையாக விதைச்சி வந்துச்சுன்னா அது இயற்கை.
Okay okay.
அது உங்களை வாஸ்து பிரகாரம் வந்து அது உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதோ உங்களை தொல்லை கொடுக்குறதோ அதனால் உங்களுக்கு பாதிப்பு வருமானா வராது.
ம்
ஆனால் நீங்களாக விதைக்கிறீங்க அப்படின்னா உங்களை நீங்களே சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிற கதை அது.
ம்
நீங்களே கசப்பு தன்மையை உங்கள் வீட்டில் வாசல் முன்னே விதைக்கிறீங்க.
விதைச்சிடுறோம். ம்
அப்போ ஒரு லக்ஷ்மி வரும்போது இல்லை ஒரு பர்க்கத்து வீட்டுக்குள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கசப்பு தன்மை தேடி தாண்டி தான் உங்கள் வீட்டுக்குள்ளே இனப்பான விஷயம் வரும்.
ஓகே
அப்போ அந்த வீட்டில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா தலை தூக்க முடியவே முடியாது, சுபகாரியமும் நடக்காது, குழந்தை பொறுக்கிறது இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், முன்னேற்றம், வாழ்க்கை முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், ஃபாரின் எல்லாமே தடைப்பட்டு நின்னே தீரும். திருப்பி சொல்கிறேன், இயற்கையாக வந்தால் வேற.
ஓகே ஓகே, புரியுது.
இப்போ ஒரு வேப்பிலை செடி இருக்குது, இந்த மாதிரி எவ்வளோ செடிகள் இருக்குது கசப்பு தன்மைப்படுது.
ஆமாம், ஏதாவது காக்கா போகும்போது எச்சமிட்டு அது வந்ததுன்னா ஓகே.
எச்சமிட்டு இயற்கையாக வந்ததுன்னா அது வேற. நீங்களாக விதைக்கிறீங்கன்னா நீங்களே உங்களுக்கு வச்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம்.
ம் ம் ம்
ஸோ கசப்பு தன்மை செடி.
ம்
இரண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா எருக்கும் செடி.
எருக்கம் போல் வந்து 2 பூ இருக்குது. ஒன்று ரோஸ் வயலட் கலரில் ஒன்று இருக்கும், வெள்ளை எருக்கம்னு ஒன்று இருக்குது.
வெள்ள இருக்க ஒண்ணு. ஆமா, ஆமா. ம்.
எருக்கத்தில் ரெண்டுமே வைக்கக்கூடாது. எருக்கம் செடிக்கு நீங்கள் இறக்கமே படாதீங்க, உங்களை இறக்கமே பார்க்காம செஞ்சு விட்ரும்.
ஓஹோ!
ஆமாம்மா, ஜீவராசிகள் முதல்ல எருக்கும் செடியில் முதல்ல ஃபஸ்ட்டு உள்ள எது வரும்னா பாம்பு தான் உள்ளே வரும், சர்ப்பம் தான் அதிகமாக உள்ளே வரும்.
ம். ம். ம், ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காடு மாதிரி கொஞ்சம் மப்சல் மாதிரி இருக்கிற வீட்டில் நீங்கள் வளர்த்தீங்கன்னா 200% சர்ப்பம் உள்ளே வரும். வாரத்தில் ஒரு நாளாவது கிராஸ் பண்ணிட்டு போகும்.
ம்.
ஏன்னா அதோட பாலோட நச்சுத்தன்மைக்கு வரும்.
வரும். ஓகே.
இதுதான் உண்மை, புரியுதுங்களா?
ம்.
நீங்கள் கையில் நார்மலாக போட்டாலே அந்த இடத்துல புண்ணியம் வந்துடும் அந்த பால் பட்டா, தெரியுமா?
ஆமா, ஆமா. ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா அந்த செடி வளர்க்கணுமா வளர்க்கக்கூடாதுன்னா இயற்கையாக வளர்ந்துருச்சுன்னா அதுவே நான் எடுத்து போட்டுருங்கன்னு சொல்லுவேன்.
ம். ம். ம்.
அது வைக்க வேப்பிலை செடி கூட ஒரு வகையில் வச்சுட்டு போயிடலாம், இயற்கையாக வளர்ந்துட்டா.
ம்.
ஆனால் இது இயற்கையாக வந்தாலுமே அதை அழிச்சிடணும், நீங்கள் விதைக்கவே கூடாது.
கூடாது.
அப்படி உங்களுக்கு தேவை விநாயகருக்கு போடணும், ஒரு நல்ல விஷயத்துக்கு போடணும், எவ்வளோ சாமிக்கு போடுறோம்.
ம்.
நம்மளே சில வீடியோவில் போட்டிருக்கோம், எருக்கம்பு செடி வந்து மாலையாக கோத்து கூட நீங்கள் போடலாம்.
ஆமா, ஆமா. கட்டி போடுங்கன்னு. ஆமா.
அது வாங்கி காஞ்சி இருக்கும், அது போடுறது வேற.
ம்.
பச்சை தன்மையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பால் சொட்ட சொட்ட இருக்கும்.
ம்.
அது வந்து உங்களை கெட்டதுக்கும் கெட்ட விஷயத்துக்கும் இந்த மாதிரி சர்ப்ப விஷயத்துக்கும் பயன்படுத்துகிற ஒரு பொருள்.
ம். ம்.
அதனால் அந்த கொம்பை வச்சுட்டு பேயும் ஓட்டம் செய்யலாம், பாம்பையும் பிடிக்க செய்யலாம்.
ம்.
ஆமாம்மா, வெள்ளை இருக்க செடி வச்சுன்னா எப்படிப்பட்ட ஆத்மா கூட இறக்கலாம்.
ஓகே.
மாந்திரிகத்துக்கு எப்படி நிறைய கொம்பு நிறைய கோல் இருக்கோ அந்த மாதிரி மந்திரக்கோல் மாதிரி வெள்ளை இறக்கத்தை நான் பயன்படுத்தலாம். நானே ஆஃபீஸில் வச்சுருக்கேன் வெள்ளை இருக்க கொம்பு, புரியுதுங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு அதில் தன்மை உண்டு.
ம்.
ஸோ அதை வந்து வீட்டுக்கு முன்புறம் வாசலில் வளர்க்கலாமான்னா வளர்க்கக்கூடாது. நிறைய செடிகள் இருக்குது. அதே மாதிரி நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக வீடான பார்த்திங்கன்னா முள் செடி வரும்.
ம்.
இந்த காட்டுக்குள்ளே முள் செடி இருக்கும் பாருங்க. காடு இல்லை, நார்மலாக சென்னை தாண்டிட்டாலே முள் வெளின்னுவாங்க, முள் செடின்னுவாங்க.
ம். ஆமா. இப்ப ரோட்லயே வருது.
அதை இயற்கையாக வந்துன்னா தயவு செஞ்சு வெட்டி போடுங்க.
ஆமா, ஆமா. கருவேலம் மாதிரி.
கருவேல மாதிரி இருக்க பார்த்தீங்கன்னா அதை வெட்டி போட்டுடணும், அதை வளர்க்கக்கூடாது.
ம்.
அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா மக்கள் நடமாட்டம் இல்லாத இடத்துல அது வளர்ச்சி வரும்.
ம்.
நல்லா பாருங்கள், மக்கள் நடமாட்டத்தில் எல்லா செடியும் வரும். நடமாட்டம் இல்லாத இடத்துல இயற்கை தான் அது வரும்.
வரும்.
இயற்கையாக நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்கும். நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா?
ம். ம். ஆமா, ஆமா.
அதே மண்ணு தான் வராது.
வராது. மேக்ஸிமம் வராது.
மக்கள் நடமாட்டம் கால் பாதம் படுற இடத்துல முள் செடி வராது, கசப்பான தன்மை வராது, விஷமுள்ள செடி வராது, அரளி செடி வராது.
ம்.
மக்கள் நடமாட்டம் இடத்துல தான் அரளி செடி வரும், மக்கள் நடமாட்டத்தில் முள் செடி வரும். இயற்கையாக நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஆனால் மனுஷன் தான் இயற்கை சாதகமாக இல்லை. பள்ளம் போட்டு தண்ணி எடுக்கிறது, மண்ணை அடிக்கிறது, மண்ணை வெட்டுறது, மண்ணை விற்கிறது, என்னடா எப்பா போதும். பூமாதேவிக்கு வாய் இருந்தால் பொழந்துன்னு வந்துடும், ஏன்டா இவ்வளோ பாடுபடுத்துறீங்கன்னு. ஸோ இந்த ரெண்டு கசப்பு தன்மை செடியும், இந்த எருக்கும் செடியும், அரளி விதைன்ற விஷ செடியும், இந்த மாதிரி அரளி விதை மோஸ்ட்லி யாரும் வளர்க்க மாட்டாங்க.
கரெக்ட்டு தான். ம்.
இயற்கையாக இந்த கசப்பு தன்மை இதை செஞ்சு வளர்க்காதீங்க. இந்த ரெண்டு வளர்க்காம இருந்தாலே இந்த மெயின் இறக்கம் கசப்பு ரெண்டும் வளர்க்காதீங்க, வாழ்க்கை நல்லாயிருக்கும், வீடு நல்லாயிருக்கும், சுப நல்ல விஷயம் தொடர்ந்து உங்களுக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டும் இயற்கையாக வளர்த்தாலும் அழிச்சிருங்க, வளர்க்கவும் செய்யாதீங்க, ஆசைப்பட்டும் வளர்த்துறாதீங்க. இல்லை நீங்கள் வாங்கின வீட்டில் இருந்தால் அந்த மாதிரி ஒரு வீடு இருக்குது, அந்த வீடை வாங்காதீங்க.
நீங்கள் வாங்க போகிற வீட்டில் வெளில இருக்கிற செடி இருக்கா வாங்காதீங்க. அவன் ஒருத்தன் வீடு விற்கிறான்னா எதுக்காக விற்கிறான்? காசு அதிகமாக இருந்தால் விற்கிறான். இல்லை என்ன 10 வீடு இருக்குது, 11 வீடு சும்மா இருக்குன்னா விற்பான், கடன்காரனாக இருப்பான், ஒன்றுமே இல்லாமல் இருப்பான், ஜீரோவாக இருப்பான். அப்போ அந்த வீடை விற்கிறான். அந்த வீடு நீங்கள் வாங்கி நீங்களும் ஒன்றுமே இல்லாமல் ஆகிடாதீங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க. ஒருத்தன் ஒரு பொருளை விற்கிறான்னா அது அவனுக்கு செட் ஆகலன்னு அர்த்தம். அதை நீங்கள் வாங்கி உங்கள் தள்ள போட்டுக்காதீங்க. ஸோ இதெல்லாம் யோசிங்க, நிறுத்தி நிதானமாக பண்ணுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
சிறப்பு பாய். ரொம்ப அற்புதமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. வளர்க்கக்கூடாத 2 செடிகள மக்களுக்கு இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க. செடி வளர்ப்பது சிறப்பு அப்படின்னாலும், நமக்கு பாதகமா இருக்கக்கூடிய விஷயங்கள செய்யக்கூடாதுன்னு இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சிருக்கும். நன்றி பாய்.
நன்றிம்மா.